வணக்கங்க. இதுதான் கருமருது செடிங்க. இது நட்டு பார்த்திங்கன்னா 4-5 மாதங்கள் ஆகுது. வளர்ச்சி நல்லா இருக்குது, பரவாயில்ல. வறட்சி தாங்கி வளரக்கூடிய மரம். இதுவும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதில் கருமருது நீர்மருதுன்னு இருக்குங்க. நீர்மருது வேறு ஒரு இடத்துல இருக்குது. இந்த கருமருது நீர்மருதுலாம் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளையும் செடிங்க. அதுக்காக இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு பிடிப்புக்காக ஒரு குச்சி கொடுத்து கட்டி விட்டுருக்கோம். ஒரு வருஷத்தில், 1.5 2 வருஷத்தில், 1.5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா, ஒரு வருஷம் அதிகபட்சம், 1.5 வருஷம் தேவையில்லை. ஒரு வருஷத்தில் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும் ஸ்டெம்மு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே கட்ட தேவையில்லை. அவ்வளோதாங்க.